இரவு நேரம். நகரம் முழுவதும் தீபாவளி கொண்டாட்டத்தின் ஒலிகள் மெதுவாக மங்கிக் கொண்டிருந்தது. வானத்தில் பட்டாசுகளின் ஒளியாட்டம் சற்று குறைந்து வீடுகளின் வெளிச்சம் மெதுவாக மங்கத் தொடங்கியது. ஆனால் அந்த வீட்டின் சிறு அறையில் இன்னும் ஒரு சிறிய விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. ராமச்சந்திரன் 70 வயதிற்கு மேற்பட்டவர். அவரது முகத்தில் சிரிப்பு இருந்தாலும் வயதின் சுவடுகள் அழியாமல் இருந்தன. அவரது கண்கள் கடந்த கால நினைவுகளின் கரையற்ற கடலாக இருந்தது. அருகிலிருந்த மெத்தை மீது அமர்ந்திருந்த தேவி அவரது வாழ்க்கையின் துணை, அன்பின் வெளிப்பாடு. 60 வயதை தாண்டியவராக இருந்தாலும் இன்னும் அவரது முகத்தில் பசுமை மாறவில்லை. ராமச்சந்திரா, இன்னும் தூங்கவில்லையா? தேவி மெதுவாக கேட்டார். தூக்கம் வரவே இல்லை தேவி. இந்த தீபாவளி எனக்கு எப்போதும் ஒரு விசேஷமானதுதான். நினைவிருக்கா? ராமச்சந்திரன் ஓரமாக திரும்பி மெதுவாக பேசினார். எப்படி மறந்துவிட முடியும்? அந்த நாள் எங்கள் வாழ்க்கையின் அழகான நாளாக இருந்தது. தேவி முகத்தில் ஒரு இனிய சிரிப்புடன் பதிலளித்தார். அவர்கள் இருவரும் பள்ளி நாட்களிலிருந்தே ஒன்றாக இருந்தார்கள். சிறு கிராமத்தில் பள்ளி படிப்பை முடித்தவர்கள் கல்லூரிக்காக நகரத்துக்கு வந்தார்கள். ஒரே கல்லூரியில் சேர்ந்தாலும் வீட்டில் இருக்க தகுந்த இடமில்லாததால் தேவி தனது சித்தப்பா வீட்டில் தங்கியிருந்தாள். ராமச்சந்திரன் நண்பர்களுடன் ஒரு சிறிய விடுதியில் தங்கியிருந்தார். காலம் கடந்தது. காதல் என்ற ஒரு இனிய உணர்வு அவர்கள் இருவரின் உள்ளத்திலும் மெதுவாக பிறந்தது. ஆனால் அந்த காலத்தில் இருந்த பழக்க வழக்கங்களால் காதலை வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலை. ஆனால் இருவரும் புரிந்து கொண்டார்கள். அடிக்கடி சந்திக்க முடியாவிட்டாலும் அவர்களின் உறவு சிறிதும் மங்கவில்லை. அந்த தீபாவளி அன்று ராமச்சந்திரன் தேவியை சந்திக்க ஒரு சிறு வழியை ஏற்பாடு செய்தார். அவரது நண்பரின் வீட்டில் ஒரு சிறிய கொண்டாட்டம். அனைவரும் கூடி பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் சாப்பிட்டும் மகிழ்ந்திருந்தார்கள். தீபாவளி நமக்கு எப்போதும் சிறப்பானதுதான், ராமச்சந்திரன் அவளிடம் சொன்னார். ஆமாம், ஆனா அந்த நாள் போல இன்னும் எந்த தீபாவளியும் இருக்க முடியாது. தேவி நினைவில் ஆழ்ந்திருந்தாள். அந்த நாளில் சிறப்பு என்னவென்றால் இருவரும் தனியாக பேச வாய்ப்பு கிடைத்தது. அனைவரும் கொண்டாட்டத்தில் இருந்தபோது ராமச்சந்திரன் தேவியை அழைத்து கொண்டு ஒரு அமைதியான தெருவில் சென்றார். இரவு நிலவும் வீதியில் இருக்கும் சிறிய விளக்குகளும் அந்த இரவில் ஒரு கனவான சூழ்நிலையை உருவாக்கின. தேவி, உனக்கு என்னை பிடிக்குமா?
ராமச்சந்திரன் நேராக கேட்டுவிட்டார். அந்த வார்த்தைகள் அவளை நிச்சயமற்ற நிலையில் தள்ளியது. ஆனால் அவள் மனதில் ஏற்கனவே பதில் இருந்தது. என்னைப் போலவே நீயும் நினைக்கிறாயா? அவள் மெதுவாக கேட்டாள். அந்த சிறிய வார்த்தைகளில் இருவருக்கும் புரிந்து கொள்ளும் உணர்வு இருந்தது. அன்று முதல் காதல் என்ற பயணம் தொடங்கியது. கல்லூரி நாட்கள் முடிந்ததும் வாழ்க்கையின் புதிய தொடக்கம். ராமச்சந்திரன் தனது தொழிலை தொடர்ந்தார். தேவி ஒரு ஆசிரியையாக பணியில் சேர்ந்தார். ஆனால் அவர்களுடைய உறவு கடிதங்களின் வழியாக தொடர்ந்தது. அந்த காலத்தில் செல்போனோ உடனடி தகவல் தொடர்புகளோ இல்லை என்றாலும் எழுத்துக்களில் அவர்கள் காதல் வாழ்ந்து கொண்டிருந்தது. கடந்த நாட்களை நினைத்து பார்த்து இருவரும் சிரித்தார்கள். அந்த நாள் போல இன்னும் எந்த ஒரு நாளும் இருக்க முடியாது. ராமச்சந்திரன் சொன்னார். ஆமாம், ஆனால் இப்பொழுது அந்த நினைவுகளை மனதில் வைத்து வாழ்கிறோம் அல்லவா? தேவி சிரித்தாள். நம் காதல் ஒருபோதும் குறையாது தேவி. காலம் சென்று போனாலும் இந்த நினைவுகள் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கும். தீபாவளியின் இருள் மெதுவாக குறைந்து இருவரும் இனிய நினைவுகளோடு உறங்கினார்கள். வெளியில் பட்டாசுகளின் ஒளி மங்கியிருந்தாலும் அவர்களின் மனதில் காதலின் ஒளி என்றும் பிரகாசித்துக் கொண்டிருந்தது.